Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் நாம் வச்சு வளர்க்கக்கூடிய துளசி செடி, துளசி மாடத்தில் இருந்தாலும் சரி, இல்லை தரையில் வச்சு வளர்த்தாலும் சரி, நல்லா கொழு கொழுன்னு நிறைய பிரான்ச்சஸ் விட்டு நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு இந்த டிப்ஸை வந்து தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அது என்னங்கிறத அப்படியே வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம துளசி செடி வந்து நல்லா தழைஞ்சிட்டு வரும் இல்லையா? அப்படி நல்லா தழைஞ்சு வரும்போது பார்த்திங்க அப்படின்னா நிறைய அந்த பூ வந்து அதிகமாக வந்து விட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பூ வந்து விட ஆரம்பிச்சது அப்படின்னாவே நம்ம வந்து அந்த பூவை வந்து கட் பண்ணி விட்டுறணும். நம்மளுக்கு விதை வேணும் அப்படின்னா நம்ம அந்த செடியை வந்து அப்படியே விடலாம். ஆனால் வந்து சீக்கிரம் வந்து செடி வந்து முத்தி போகாமல் நல்ல தளதளன்னு நிறைய கிளைகள் விட்டு நல்லா அடர்த்தியாக வளரணும் அப்படின்னா இதை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதிலிருந்து வந்த விதைகளை அப்படியே வந்து அது விதையாக வரும்போதே நம்ம கட் பண்ணி விட்டாலும் சரி, இல்லை கொஞ்சம் பெருசாக வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி விட்டாலும் சரி, அந்த விதைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுருங்க. இல்லை அப்படின்னா அந்த துளசி செடிக்கு உள்ள சத்துக்களை எல்லாமே அந்த விதை வந்து எடுத்துக்கும். செடி வந்து ரொம்ப சோர்ந்து போனது மாதிரி இருக்கும். இலைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதோட அந்த செழுப்பமாக வளரக்கூடிய அந்த தன்மை வந்து இருக்கவே இருக்காது. எல்லா சத்துக்களையும் அந்த விதை வந்து விதை வந்ததுலேருந்து அது அப்படியே கொஞ்சம் பெருசாகி முத்துற வரைக்கும் எல்லா சத்துக்களையும் அந்த விதை எடுத்துகிட்டே இருக்கும். அது காஞ்சி விதையாகிற வரைக்கும் அப்படியே அது வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கும். ஆனால் வந்து அந்த செடி வந்து நல்லா வளராது. ஆனால் அந்த பிரான்ச்சஸ் அந்த விதையை நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கட் பண்ணி விட்ட இடத்துலேருந்து ரெண்டு கிளைகள் வந்து ரெண்டு சைடும் வந்து நிறைய கிளைகள் அப்படியே விட ஆரம்பிக்கும். அப்போ வந்து இன்னுமே வந்து துளசி செடி ரொம்ப அருமையாக வளர ஆரம்பிக்கும். இந்த நான் வந்து கார்டனுக்கு வந்து இப்போ நான் இந்த உரம் தான் நான் இப்போ வாங்கியிருக்கேன். இது வந்து உரக்கடையில் வாங்கினது தான். கார்டன் மிக்சர்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. எல்லா செடிகளுக்குமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளைக்கு ஒரு டைம் வந்து கொஞ்சமாக ஒரு துளி லைட்டாக போட்டு விட்டு தண்ணி ஊற்றி விட்டோம் அப்படின்னா அந்த துளசி செடி நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி கிடைச்சிது அப்படின்னா இந்த உரத்தை நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்படி கிடைக்கல அப்படின்னா கொஞ்சமாக dab உரம் வாங்கிக்கோங்க. ஏன்னா எல்லா செடிகளுக்கும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது, வேரோட வளர்ச்சி, செடியோட வளர்ச்சியெல்லாம் வந்து தூண்டி அது நல்லா செழுப்பமாக வளர வைக்கிறது dab உரம் தான். அதெல்லாம் dab வந்து எல்லா பக்கமும் கிடைக்கும். ஏன்னா சின்னதாக கடுகு மாதிரி இருக்கும், கொஞ்சம் மிளகு மாதிரியும் இருக்கும். அதை வாங்கி நீங்கள் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அப்படியே போட்டு விடுங்க. நிறைய போடக்கூடாது, வேர் பக்கத்தில் போடாமல். இது மாதிரி ஒரு ஃபோர்க் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு குச்சியோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு நல்லா மண்ணை வந்து சுற்றி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஓரத்தில், நான் இப்போ துளசி மடம் வச்சுருக்கிறதுனால தள்ளி அந்த ஓரத்தில் கொஞ்சமாக ஒரு 3 இடத்துல போட்டு விட்றேன். கொஞ்சமாக மட்டும் போடுங்க. இப்போ மழைக்காலம் வந்து நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் அதிகம் போடலாம். இப்போ வெயில் காலம் அதிகமாக இருக்குது இல்லையா, அதனால பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக போடுங்க, இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி காஞ்சு போக ஆரம்பிச்சிடும். இன்னொன்று வந்து இப்போ வந்து மழை வந்து தொடர்ந்து பேஞ்சிட்டே இருக்குது. நானுமே வெயில் இருந்ததுனால தான் போடாமல் அப்படியே வச்சுருந்தேன், ரொம்ப வெயிலாக இருக்கே அப்படின்ட்டு. இப்போ இந்த ஒரு 3 நாளாக தொடர்ந்து மழை பேஞ்சிட்டே இருக்குது. இன்னுமே மழை பெய்யும்னு தான் நினைக்கிறேன். சரி, இந்த டயத்தில் போட்டு விட்டோம் அப்படின்னா அதோட அந்த தாக்கம் வந்து செடிகளை பாதிக்காது அப்படிங்கிறக்காக போட்டு விட்டுருக்கேன். இல்லை அப்படின்னா நம்ம காலையிலையும் சாயந்தரமும் தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த உரத்தோட ஹீட்டு வந்து வேறு தாக்காமல் செடி வந்து நல்லா வளரும். இதுதான் நான் வந்து செடிகளுக்கு வந்து பெரும்பாலும் எல்லா செடிக்குமே மல்லிகைப்பூ செடி, துளசி செடி எல்லாத்துக்குமே பராமரிக்கிறது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க இல்லையா, துளசி செடி வரவே மாட்டேங்குதுக்கா, காஞ்சு போகுது அப்படின்னு. நல்ல வெயில் உள்ள இடத்துல வைங்க, கண்டிப்பாக துளசி செடி ஹெல்த்தியாக வளரும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.